இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொளிக்கும். ஆண்டவர் இன்றைய நாளிலும் மிகவும் அருமையான வார்த்தையினூடாக எங்களோடு பேசியிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையிட அர்த்தம், அதனுடைய மதிப்பு எங்களுக்கு வாசிக்கும் போது தெரியாமல் இருக்கலாம். ஆனா அவருடைய வார்த்தை எங்கள நிறைவேறும் போதுதான் நாங்க அதனுடைய மதிப்பு, அதனுடைய மரியாதை, அதனுடைய பவர் என்னன்றதை நாங்க புரிந்து கொள்வோம். ஆண்டவர் தன்னுடைய கையால் தொடங்கின அனைத்தையும் அவர் கையாலேயே முடித்து வைப்பார் என்று இன்றைய வார்த்தையினூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். நாங்க அவரை ஆர்வத்துடன் தேடிச் சென்று எங்களுடைய தேவைகளை எல்லாம் அவரிடத்துல தெரிவிச்சு நீதி நேர்மையாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்க ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருந்தால் ஆண்டவர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி எங்களுடைய செயல்கள் சிறப்பானதாக இல்லாமல் இருக்கலாம். தொடங்கின தொழில்கள் விருத்தியடையாமல் இருக்கலாம். நெடுநாளாக காத்திருந்த காத்திருப்பு நிறைவேறாமல் தாமதமாகிக் கொண்டிருக்கலாம். இன்னுமாக பல தேவைகளையும் விருப்பங்களையும் மனத்துல சுமந்து கொண்டிருக்கலாம். எந்த காரியம் தொடங்கினாலும் ஏதோ ஒரு தடங்கள் வருதே, எதுவுமே முழு நிறைவு அடையதில்லையே என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்று உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று யோபினுடைய வாழ்க்கையை முடிவிலே சந்தோஷமாக மாற்றினார். அன்னாளுடைய வாழ்க்கையை ஆனந்த களிப்பாய் மாற்றினார். ரூத்துவினுடைய வாழ்க்கை நன்மையாய் மாற்றினார். அதே போலதான் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் வெறுமையாக இருக்கலாம். எங்களுடைய தொடக்கம் வெறுமையானதாய் இருந்தாலும் ஆண்டவருடைய சித்தம், அவருடைய முடிவு சிறப்பானதாக இருக்கும். அதே போலதான் பிரியமானவர்களே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் உங்களை அற்பமாக நினைச்சிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை மதிப்பில்லாதது என்று உணர்ந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய தொடக்கம் எதில் எளிமையாக இருந்தாலும் நான் உறுதியாக சொல்லுகிறேன், என்னுடைய வாக்கின்படி உங்களுடைய வருங்காலம் வளமையாக இருக்கும் என்று.
எனவே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்க முழுவதுமாக நம்பி ஆண்டவருடைய சாட்சியாக நாங்க வாழ வேண்டுமென்றால் அவருக்கு உகந்த அவருக்கு ஏற்புடைய வாழ்க்கையை நாங்களும் வாழணும். எங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் வாழ வைக்கணும். அப்படி நாங்க ஆண்டவருடைய சித்தப்படி நடந்தா முடிவிலே ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஆண்டவருடைய அன்பும் அமைதியும் உங்களோடு என்றும் எப்பொழுதும் இருக்கட்டும். ஆண்டவருடைய வார்த்தை மிகவும் அற்புதம் வாய்ந்தது, சக்தியானது. அவருடைய வார்த்தையின் அர்த்தம் இப்பொழுது எங்களுக்கு தெரியாவிட்டாலும் அது எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் போது நாங்க ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ச்சியாக இருப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற அந்த மனநிலையோடும் நாங்க சமூகத்துல உங்களை குறைவா மதிப்பிட்டவங்களுக்கு முன்னால நாங்க வாழ்ந்து காட்டுவோம் என்பதை எங்களுடைய மனதில் இருத்தி எந்த கவலைகளாக இருந்தாலும் சரி அதை இன்றைக்கே தூக்கி போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை குறிச்சோ, உங்களுடைய எதிர்காலத்தை குறிச்சோ, உங்களுடைய குடும்பத்தை குறிச்சோ, எதை குறித்து நீங்க இப்பொழுது கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் ஆண்டவரோட கையில் அதை ஒப்பு கொடுத்துருங்க. நிச்சயமாக அதில் ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவார். ஆமேன்.